Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் weight loss பற்றின ப்ரோக்ராம் நிறைய போயிட்டே இருக்குது. அதுக்கு இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. இந்த மெனு வந்து பார்த்தீங்கன்னா diabetics வெயிட் லாஸில் இருக்க எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு ஒரு வேளைக்கும் நம்ம பிளேட்டில் 50% fruits and vegetable, 25% proteins and 25% carbohydrates டெஃபினட்டாக இருக்கணும். காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே டீ காஃபிக்கு பதில் நான் ஒரு சூப்பரான ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு நான் ஒரு 3 கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக பட்டைத்தூள், மஞ்சத்தூள், ஒரு துண்டு இஞ்சியை தட்டி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க வச்சு இறக்க போகிறேன். இதுக்கு இடைப்பட்ட கேப்லவே நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சமாக லைம் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன்.
ஒரு ஸ்பூன் ஊற வச்ச சியா சீட்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிடுங்க. நாம் ஏற்கனவே பிழிஞ்சு வச்சுருந்த லெமன் சாரோட இந்த டீயும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டான ரெஃப்ரெஷிங் லெமன் ட்ரிங்க் ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இன்றைக்கி கொள்ளு தோசை ரெடி பண்ணேன். அதுக்கு நைட்டே ஒரு கப் நிறைய இந்த மாதிரி கொள்ளை வந்து க்ளீன் பண்ணி தூசெல்லாம் தட்டி எடுத்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப்புக்கு அரை கப் அளவில் முழு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை ஃபுல் நைட்டு போல் ஊற வச்சிடுங்க. காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஊறி வந்திருக்கும். இதை இன்னொரு வாட்டி கழுவி நல்லா அலசி எடுத்து வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்து தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் போல் வெளியே வச்சிங்கனாவே புளிச்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி புளிச்சு வந்த மாவை மறுபடியும் மிக்ஸ் பண்ணி தோசை போட்டு எடுக்க வேண்டியது தான். நல்லாவே புளிச்ச ஏர் பபிள்ஸ்லாம் வந்திருக்கு பாருங்க. கொள்ளு மாதிரி ஒரு பெஸ்ட் weight loss food இருக்கவே முடியாது. இந்த மாவில் இட்லி போட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. இது தோசைக்காக மட்டும்தான். நீங்கள் இட்லி போடணும்னு நினச்சிங்கன்னா இது கூடவே இன்னொரு ஒரு கப் அளவில் வெள்ளை அரிசி சேர்த்துக்கணும். இது ஒயிட் ரைஸ் இல்லாத ஒரு ரெசிபின்றதுனால நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். அவ்வளோதான், தோசை ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு கொள்ளு தோசை, கொஞ்சமாக புதினா சட்னி, கேரட் சாலடும் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். நேத்தி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நம்ம சாப்பிட்ற, அதாவது நான் காமிக்கிற ஃபுட் எல்லாம் சாப்பிட்றாங்களாம், பட் ஸ்டில் அவங்களுக்கு வந்து அந்த பசி அடக்க முடியலன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இந்த ஒரு தோசை போதுமானதாக இருக்குது, நான் அதனால் எடுத்துக்கிறேன். உங்களோட இன்டேக் வந்து ஒரு 4லேருந்து 5 தோசை சாப்பிட்றவங்களுக்கு இந்த ஒரு தோசை கண்டிப்பாக பத்தாது. ஸோ அப்படி 4 தோசை சாப்பிட்றவங்க ஃபஸ்ட்டு 2 தோசையாக சாப்பிட்டு குறைச்சி அதுக்கப்புறமேட்டு ஒரு தோசைக்கு வாங்க. இப்போ உங்களுக்கு இந்த ஒரு தோசை பத்தலைன்னா இன்னொரு தோசை சாப்பிடலாம். அப்படியும் இல்லைன்னா இந்த ஒரு தோசையிலேயே நிறைய வெங்காயம் கட் பண்ணி போட்டு ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், கொஞ்சம் நேரத்துக்கு பசிக்காமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி அடாப்ட் பண்ணிக்கோங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரே ஒரு ஆப்பிளை நல்லா சாப் பண்ணி வச்சு கூடவே கொஞ்சமாக chia seeds and almonds or nuts ஏதாவது ஒன்று 2-3 ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்க போகிறேன்.
ஒரு அரை கப் அளவில் வரகரிசியை குக்கரில் வச்சு எடுத்துட்டேன். இன்றைக்கி நான் ஒருத்தி எனக்கு மட்டுன்றதுனால நான் வரகரிசி எடுத்துக்கிட்டேன். அதுவுமே ஃபுல் நைட் நான் ஊற வச்சு தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அரை கப் பொரியல், ஒரே ஒரு ஃபிஷ் ஃப்ரை, கொஞ்சமாக சாம்பார் எடுத்திருக்கேன். எனக்கு இது போதுமானது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரைஸை இன்க்ரீஸ் பண்ணாமல் கொஞ்சமாக கேபேஜ் பொரியலை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து ஒரு மீனுக்கு பதில் 2 மீனாக எடுத்துக்கோங்க பசிக்குதுன்னா. ஸோ இந்த மாதிரி தான் ஆல்டர் பண்ணிக்கணும் நீங்கள் உங்கள் மீலை. Evening coffee or tea without sugar half a cup எடுத்திருக்கேன். டின்னருக்கு நான் ஒரே ஒரு ரோட்டி. என் பையன் வந்து பூரி கிழங்கு கேட்டான், அந்த கிழங்கு மசாலா, அதனால் மசாலா செஞ்சுட்டு அதில் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். அதனால் ரெண்டே ரெண்டு பாதாமும் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டேன். இப்போ நான் திருப்பி சொல்கிறது தான், உங்களுக்கு பத்தலைன்னா 2 ரோட்டியாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து மசாலாவை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்படியும் இல்லைன்னா சாப்பாட்டுக்கு முன்னாடி, நான் சொல்கிறது பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னருக்குலாம் முன்னாடி ரொம்ப என்னால் பசி கண்ட்ரோல் பண்ண முடியாத ஆட்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, சியா சீட்ஸ் ஊற வச்ச தண்ணி வந்து ஒரு கப் போல் குடிச்சுக்கோங்க. ஒரு ஒரு வேளைக்குமே நீங்கள் சாப்பிட்றதுக்கு 30 நிமிஷம் முன்னாடி ஒரே ஒரு ஸ்பூன் சியா சீட்ஸை எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தண்ணி குடிச்சிடுங்க. தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க் ரெடி பண்ணுமேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் அளவில் ஓமமை ஒரு 2 கப் அளவில் தண்ணியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு வடிகட்டி குடிச்சிடுவேன். அவ்வளோதான் இன்றைக்கான மெனு. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடுச்சு. என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் வித்யா வியூஸையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you friends.